ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது, டிசம்பர் மாதத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு கிரக சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்குது, இந்த மாதத்தை நீங்கள் எப்படி எளிமையாக கடந்து வரணும், என்ன பரிகாரங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை வந்து நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியெல்லாம் தான் இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்துலேயுமே நிகழக்கூடிய மாற்றங்களுக்கு முக்கியமான காரணமே அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் தான். ஸோ இந்த கிரகநிலைகளை பொறுத்து தான் ஜோதிடமே வந்து இயங்குது. இல்லை அப்படின்னா ஜோதிடத்தால் எந்த விதமான விஷயத்தையுமே தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ அந்த வரிசையில் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பரில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்கு 4வது வீட்டில், அதாவது சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 3 கிரகங்களும் சேர்ந்து வந்து பயணிக்கிறாங்க. அதைத் தொடர்ந்து டிசம்பர் 4ஆம் தேதி, அதாவது 4ஆம் தேதிக்கு அப்புறமா 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு குரு வேற திரும்புறாருங்க. ஸோ இன்னைக்கு தான் டிசம்பர் 4. இன்னிலிருந்து குரு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 11வது இடத்துக்கு வந்து மாறிடுவார். 11வது இடத்துக்கு மாறக்கூடிய குரு பகவான் லாப வீட்டில் தான் போய் அமர்றாரு. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, உங்களுக்கு நிதி நிலைமை பலப்பட ஆரம்பிக்கும். பிரச்சனைகள் உங்களுக்கு பலவும் இருந்தாலுமே கூட நிதிநிலை சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் எதுவும் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல அமர்ந்திருக்காரு. ஆனால் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு 8வது வீட்டில் தான் இருப்பாருங்க. ஏன்னா ஆல்ரெடி நவம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கே சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இதுக்கப்புறமா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு 8வது வீட்டில் தான் இருக்க போறாரு. 8ஆம் இடத்து சனியை அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. ஸோ அஷ்டம சனியாக இருந்து செயல்பட போறாரு. இதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். என்னதான் சனி பகவான் 8ஆம் இடத்துல அஷ்டம சனியாக இருந்து உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்துட்டு இருந்தாலுமே கூட இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரக நிலைகள், பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ராசியில் உங்களுக்கு கேது இருக்கிறாரு, அதே போல் 7வது இடத்துல ராகு இருக்கிறாங்க. ஸோ இதை தாண்டி உங்களுக்கு இந்த ராகு, கேது, சனி 3 கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைகளை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலுமே கூட உங்களுக்கு குரு வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் பயப்படவே தேவையில்லை. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் ரொம்ப நல்லாவே இருக்கும்.
ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னாவே போதும், பெருசாக வந்து உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்லாம் ஒன்றும் இருக்காது. சொல்லப்போனால் சிம்மராசி நேயர்களுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தன்னம்பிக்கை, உற்சாகம் இது எல்லாமே இந்த மாதத்தில் வந்து கிடைக்கும். நம்மளால் எல்லாமே வந்து செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி துணிஞ்சு நீங்களே வந்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. ஸோ எக்கு தப்பாக எதுவும் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதெல்லாம் என்னென்ன அப்படின்றதையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். மற்றபடி உங்களுக்கு பிரச்சனை அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அதுலேயும் சொல்லப்போனால் இந்த டிசம்பருடைய பிற்பாதியில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வுக்கு உயர்வு தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் வந்து பெருசாக பிரச்சனைலாம் இருக்காது, சாதகமாக தான் இருக்கும். பணி அழுத்தம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ உங்களால் டைமுக்கு வேலை செய்ய முடியாமல் இருக்கும். இல்லைன்னா வந்து வேலையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுப்பாங்க, உங்களுடைய வேலையை வந்து தீவிரப்படுத்த சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரெஷர் உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருக்கும். இருந்தாலும் என்ன சொன்னாலும் உங்களால் அதை வந்து செய்ய முடியும். ஏன்னா சிறப்பாக வந்து செயல்படக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட இருக்குது, திறமை இருக்குது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் விரைவான முன்னேற்றத்தை வந்து பார்த்துடுவீங்க. ஸோ நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. நிதி நிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் இன்றைக்கி டிசம்பர் 4ஆம் தேதியிலேருந்து குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11வது வீட்டுக்கு வந்து போயிட்டாரு. அதனால் வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்கள் கைக்கு வருமானம் வந்துட்டு தான் இருக்கும். நிதி நிலைமை பார்த்தீங்கன்னா பலப்பட ஆரம்பிக்கும். நிதி சவால்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் சமாளிப்பீங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். இந்த இடத்துல செய்யணும், இங்கே கொடுக்கணும், அங்கே கொடுக்கணும் அப்படின்னு அதெல்லாம் சமாளிக்க முடியாமல் இருப்பீங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு கைக்கு பணம் வரும். அதை வச்சு உங்களால் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். 8வது வீட்டில் சனி பகவான் இருக்கிறார் தான், எதிர்பாராத செலவுகளையும் அவர் கொடுப்பார். இருந்தாலுமே கூட அதிகமாக செலவு பண்ணாதீங்க. பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிதி விஷயம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாது. அதே போல் முதலீடுகள் செய்கிறீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தில் செய்கிறதா இருந்தாலுமே நல்ல ஆலோசனை செய்து செய்யுங்க. உங்களால் முடியுமா அப்படின்றத முதல்ல டிசைட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இது வந்து சரியாக இருக்குமா அப்படின்றதையும் நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு அந்த விஷயம் செட்டே ஆகாது. ஆனால் அதில் போய் நீங்கள் இறங்கிட்டீங்க அப்படின்னா மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே கூட முதல்ல பிடிச்சி செய்யுங்க. இன்ட்ரெஸ்ட்டோடு செஞ்சீங்க அப்படின்னா மட்டும்தான் செய்ய முடியும். ஆர்வம் இல்லாமல் எதையும் வந்து செய்யாதீங்க. தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், இதெல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் ரொம்பவே நல்லா இருக்கும். வேலையில் முன்னேற்றம் பார்க்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கண்டிப்பாக வந்து பிடிக்க முடியும். எதிர்பார்த்த வேலையில் மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் என்ன மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு வந்து நடக்கும். நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய கடினமான உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ உங்களுடைய உழைப்பும் திறமையும் பார்த்தீங்கன்னா மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். அதனால் நீங்கள் இதை வேலையை பார்த்தெல்லாம் பயப்படாதீங்க. எந்த வேலை செஞ்சாலும் தைரியமாக துணிஞ்சு செய்யுங்க. இதை வந்து மற்றவங்க ஏற்றுப்பாங்களா அப்படின்ற ஒரு கவலை வந்து உங்களுக்கு இருக்கவே கூடாது. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் மற்றவர்களால் கண்டிப்பாக பாராட்டப்படக்கூடிய வகையில் தான் இருக்கும். கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு வந்து இருக்கும். அவங்க மூலியமாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும் தொழில். வியாபாரம் செய்கிறவங்க மட்டும் பெருசாக எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க. அதெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் எப்பவும் செய்துட்டு இருக்கக்கூடிய வேலையவே வந்து இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கு மட்டும் பாருங்கள், அதுவே போதும். மற்றபடி உங்களுக்கு வேலையெல்லாம் பிரச்சனை எதுவும் கிடையாது. கல்வி ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சனி 8ல் இருக்கிறாரு அப்படின்றதுனால ஆரோக்கிய தொல்லைகளை கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அதனால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எதையுமே வந்து புறக்கணிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் எந்த ஒரு சின்ன விஷயத்தை அவாய்ட் பண்ணுறீங்களோ அதனால் நோய்களானது வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் சின்ன சின்ன சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியும் பொழுதே அதை வந்து புறக்கணிக்காமல் உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் அதுக்கான சிகிச்சைகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. சரியான உணவு, உடற்பயிற்சி இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யணும். அப்போ தான் உங்களுடைய உடல் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ஆரோக்கியத்தில் வந்து கவனம் வந்து எடுத்துக்கோங்க. 4வது வீட்டில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இருக்கிறதுனாலையும் 8ல் சனி இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த டிசம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பாக இருக்கும். கல்வியில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். சொல்லப்போனால் அறிவு சார்ந்த வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை எல்லாம் இப்போ தான் நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுடைய உயர்கல்விக்கான புதிய வகையான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ உயர்கல்வி பயிலணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்தில் சனி இருக்குது, உயர்வுகள்லாம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் யோசிப்பீங்க. அதெல்லாம் பயப்படவே பயப்படாதீங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் இருக்கும் பொழுது ஆரோக்கிய தொல்லைகளையும் எதிர்பாராத செலவுகளையும் தான் கொடுப்பாரே தவிர மற்றபடியெல்லாம் உங்களுக்கு வந்து பெருசாக பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார். வேலையும் நல்லா இருக்கும். ஸோ கடினமாக உழைக்கக்கூடிய உழைப்பாளிகளை பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் தூக்கி தான் விடுவார். ஏன்னா உழைக்கக்கூடியவர்களை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சிம்மராசிக்காரங்க நல்ல உழைப்பாளிகளாக இருந்தீங்கன்னா அதற்குரிய அங்கீகாரத்தை நீங்கள் இந்த டைமில் கண்டிப்பாக பெறுவீங்க. அஷ்டம சனி காலம் அப்படின்லாம் பயப்படாதீங்க. அஷ்டம சனி காலம்னா எல்லாமே வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. என்னென்ன விஷயங்களில் கஷ்டங்கள் இருக்குமோ அது மட்டும்தான் இருக்கும். மற்றபடி எல்லா விஷயமும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. குடும்ப விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களாக தான் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் ராகு 7லையும் சனி பகவான் 8வது வீட்லேயும் இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது திருமணம் ஆகியிருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஸோ சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வரும். புரிதல் சரியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை பெருசாகாது. நடந்தாலும் நடந்து முடிஞ்ச ஒரு சுவடு தெரியாமல் வந்து காணாமல் போயிடும். ஆனால் இதுக்கு வந்து கண்டிப்பாக ரெண்டு பேர்த்துக்குமே புரிதல் முக்கியம். சனி பகவான் வந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு இடத்தால் பிரிவுகள் அப்படின்றது ஏற்படும். அதனால் நல்ல புரிதலை வளர்த்துக்கோங்க, விட்டு கொடுத்து போங்க. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கான ஒரு எளிமையான வழி, சிறந்த வழி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். வாழ்க்கை துணையோடு ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை குறைக்க பாருங்கள். கவனமாக பேசுங்க, விட்டு கொடுத்து போங்க, மனம் விட்டு பேசுங்க, எதையுமே வந்து ஒளிச்சு வைக்காதீங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு வெளிப்படையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்காது. சொல்லப்போனால் குடும்ப விஷயங்கள் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் வெளியில் சொல்கிறதும் தப்பு தான். அதே போல் வெளிநபர்களை அதில் தலையிடுறதும் தப்பு தான். இதனால் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இன்னும் பெருசாகுமே தவிர எந்த வகையிலையுமே வந்து குறைய ஆரம்பிக்காது. ஸோ இந்த விஷயத்துல எல்லாம் கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க கவனமாக இருங்க. இந்த டிசம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டு பார்த்தீங்கன்னா இன்னும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது புத்தாண்டில். அதை பற்றிலாம் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். நீங்கள் இந்த விஷயங்களையெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இந்த காலகட்டங்களில் கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், கிரக தோஷங்கள் இதெல்லாம் நீங்கிறதுக்காக நீங்கள் என்ன எளிமையான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையில் உளுந்து வந்து தானம் செய்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ யாருக்காவது நீங்கள் உளுந்து வாங்கி தானம் பண்ணுங்கள். அது கருப்பு உளுந்தாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அது இன்னும் வந்து நல்லது. அதே போல் உங்களுக்கு வந்து சிரமங்கள், தடைகள் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் குறையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சனிக்கிழமையில் அனுமன் வழிபாடையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. தினசரி செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மேலும் இந்த மாதம் கோவில்கள் நடக்கக்கூடிய அன்னதானங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வந்து செய்யுங்க. ஸோ இந்த பதிவில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த எளிமையான பரிகாரங்களில் எதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. எல்லாமே செய்ய முடியும் அப்படின்னா கூட நீங்கள் செய்யலாம். இது மாதிரி செய்துட்டு வரும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். ஆன்மீக ரீதியாக இது மாதிரியான எளிமையான வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நிறைய தகவல்களை சிம்மராசி நேயர்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்க.